அன்பர்கள் அனைவருக்கும் அன்பான இனிய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Rani Balamurugan YouTube channel சார்பாக பல்வேறுபட்ட இலக்கிய நிகழ்வுகளை பற்றியெல்லாம் அடியேன் உங்கள் மத்தியிலே கலந்துரையாடி இருக்கின்றேன். இன்றைக்கு Rani Balamurugan YouTube channel சார்பாக ஒரு புதிய அறிமுகமாக நம்முடைய நாடக உலகிலே மிகச்சிறந்த சிறிபாட்டாக ராஜ நடிகையாக வலம் வந்து கொண்டிருக்கக்கூடிய பரமக்குடி இளையான்குடியைச் சேர்ந்த திருமதி காளீஸ்வரி அவர்களை நம்முடைய Rani Balamurugan YouTube channel சார்பாக சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகின்றோம். வணக்கம் அம்மா.
வணக்கம்.
அம்மா, இன்னைக்கு நாடக உலகம் எப்படி இருக்கின்றது என்று சொன்னால் தமிழை வளர்க்கக்கூடியதாகத்தான் இன்றைக்கு நாடக உலகத்தை பார்க்கின்றோம். தமிழை வளர்க்கின்றோம் என்று சொல்லி பல தமிழறிஞர்கள் இன்றைக்கு கூத்தாடிகளாக மாறிக்கொண்டிருக்கிறார்கள். ஆனால் கூத்தாடிகள் என்று சொல்லப்பட்ட நாடக கலைஞர்கள் இன்றைக்கு தமிழை வளர்த்துக் கொண்டிருக்கிறீர்கள். அப்படிப்பட்ட சூழலிலே உங்களை சந்திப்பதிலே நான் உள்ளபடி மகிழ்ச்சி அடைகின்றேன் அம்மா.
நன்றி சார்.
வணக்கம்மா.
வணக்கம்.
வணக்கம்மா. உங்களை பத்தி நாங்க தெரிஞ்சுக்கலாமா?
தெரிஞ்சுக்கலாம் சார்.
ஆமா, உங்க பேரு சொல்லுங்கம்மா.
என்னோட பேர் வந்து காளீஸ்வரி.
ஆ.
நான் வந்து இளையான்குடி தாலுகால இருந்து திருவள்ளூர் என்ற கிராமத்துல இருக்கேன்.
ஆ.
நான் வந்து வள்ளி திருமண நாடகம் வந்து என்னன்னா, எனக்கு சின்ன வயசுல இருந்தே பாட்டு பாடுறது, டான்ஸ் ஆடுறது அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். அதை தான் நாங்கள் ஸ்கூல்ல இருக்கும்போது நான் அதை பண்ணிட்டு இருந்தேன். இப்போ வந்து நாடகத்துல வந்து நம்ம இதை பண்ணுனா நல்லா இருக்கும் அப்படின்னு ஒரு சார் நம்மளை அறிமுகப்படுத்தி வச்சாங்க. அதுபடி நம்ம வந்து நாடகத்துக்கு இப்போ வந்திருக்கோம். இப்போதான் ஒரு 3 வருஷமா ஸ்ரீபாட்டா வந்திருக்கேன். ஆனா வந்து 3 வருஷமும் சிறப்பா போயிட்டு இருக்கு நாடகம்.
இப்போ நீங்க நாடகத்துக்கு வந்தீங்கல்ல, உங்க வீட்டுக்கு தெரிஞ்சு வந்தீங்களா, இல்லைன்னா இந்த கலை ஆர்வத்துல நீங்களா வந்தீங்களா?
இல்ல, எனக்கு கலை ஆர்வம் வந்து எனக்கு இருக்கு. ஆனா எங்க அம்மா அப்பா வந்து அதை அக்செப்ட் பண்ணல.
ம்.
அவங்களுக்கு சொல்லாம தான் நானா அதை வந்தேன்.
ஆனா எந்த பெண்கள் வந்து முன்னுக்கு வரையில பெற்றோர் வந்து எதையேனும் ஆயிரணும்னு பயப்படுவாங்க, அது இயல்பு தானே.
ஆமா ஆமா.
ம்.
அதாவது என்னன்னா, அவங்க படிக்காதவங்களா இருக்கிறதுனால அந்த மாதிரி யாராச்சும் ஊர்ல ஏதாவது பேசிடுவாங்களோ அந்த மாதிரி இருக்கான்னு என்னை வந்து அதை உண்மையை சொல்லணும்னா அக்செப்ட் பண்ணல. நானா வந்துதான் நான் வந்து மேக்கப் போட போறேன், நான் இங்க வெளியில போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு இதை பழகணும். இப்போ வந்து நான் ஸ்டேஜ்ல நடிக்கிறத பார்த்து எங்க வீட்டுல அக்செப்ட் பண்ணிட்டாங்க.
ஆ.
நாடகம் நடிக்கிறது தெரியும்.
நீங்க என்னம்மா படிச்சிருக்கீங்க?
நான் வந்து 10ஆம் வகுப்பு படிச்சிருக்கேன்.
பத்தா அது தவிர அதிகமா
ஆமா. அதை தவிர வந்து பியூட்டிஷியன், அதாவது அழகு கலை.
அழகுக்கலை. ஆமா, அழகுக்கலை நிபுணர் பயிற்சி.
ஆமா, அது வந்து ஆமா, நான் ஒரு 2 வருஷம் படிச்சு முடிச்சுட்டு இப்போ வந்து மேக்கப் போயிட்டு இருக்கோம்.
ஆமா, மேக்கப் போயிட்டு இருக்கீங்க. ஏன்னா உங்களுக்கே மேக்கப் தேவைப்படும்.
ஆமா, போயிட்டு இருக்கேன்.
ஆனா அந்த மேக்கப் வந்து நீங்களே போட்டுக்கிறீங்க.
ஆமா ஆமா.
ஆ.
அது அடுத்தவங்களுக்கும் போடுறோம், கல்யாண பொண்ணுங்களுக்கெல்லாம் போடுறோம்.
ஒண்ணு.
அது மட்டும் இல்லாம அப்புறம் வந்து நான் வந்து எனக்கு வந்து கலைன்னா ரொம்ப விருப்பம். அதுல வந்து இந்த சுருள் சுத்துறது, அப்புறம் பறை அடிக்கிறது, இதெல்லாம் கத்துக்கிட்டு நம்ம வந்து அதை வந்து ஸ்கூல்ல சொல்லி கொடுக்குறோம்.
ஆ. ரொம்ப சந்தோஷமா.
ஆமா, ராம்நாட்டை.
நான் பல மாணவர்களை உருவாக்குறதுதான பெரிய விஷயம்.
ஆமா ஆமா, அதை சொல்லி கொடுத்துட்டு இருக்கோம். இடையிலையும் இதை நம்ம நாடகத்துக்கு போயிட்டு இருக்கோம்.
பறையடித்தல், அது ஒரு சுருள்வாள் சுழற்றுதல், இதெல்லாம் வந்து மிக அற்புதமான கலை.
ஆமா.
இதெல்லாம் தமிழர்களுடைய நாகரிகத்தோடு தொடர்புடைய கலை. இதெல்லாம் தெரிஞ்சிருக்கீங்க அப்படிங்கிறத உண்மையிலே மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருக்கிறது. முத முதல்ல நாடகத்துக்கு நீங்க போறீங்க, அப்ப எடுத்த உடனே அந்த சிரிபாட்டாக சிறிவள்ளியாக நீங்க நாடகத்துல பயணித்தீர்களா, இல்லைன்னா எப்படிமா?
இல்ல, அதாவது நான் ஸ்ரீவாட்டு படிக்கணும் அப்படின்னு தான் நாங்க வந்து சங்கத்துக்குள்ள வந்தோம்.
ம்.
அப்போ என்னன்னா, ஆமா, நாடக நடிகர் சங்கத்துக்குள்ள வந்து ஸ்ரீவாட்டு படிக்கணும், ஸ்ரீவாட்டு போடணும் அப்படிதான் நாங்க வந்தோம்.
நாடக நடிகர் சங்கம். ம். ஆ. ம்.
ஆனா என்னன்னா எல்லாரும் அங்க சங்க தலைவர், செயலாளர் எல்லாருமே வந்து ஸ்ட்ரைட்டா நேரடியா நம்ம ஸ்ரீவாட்டு போனோம்னா ஒரு பதட்டம், எப்படி பேசுறது அதெல்லாம் நமக்கு தெரியாது.
ம். ம்.
அதனால நீங்க டான்சரா இருந்தீங்கன்னா ஸ்ரீவாட்டு எப்படி பேசுறாங்க, அது என்ன பண்றாங்க, எப்படி பாடுறாங்க, ராஜபாட்டுக்கு எப்படி பேசுறாங்க, நாரதர்ட்ட எப்படி பேசுறாங்க, இதெல்லாம் நீங்க கத்துக்கலாம் அப்படின்னு சொன்னதுனால நான் வந்து 1 இயர் வந்து டான்சரா தான் நம்ம போனோம்.
டான்ஸ் ஆமா.
அதுக்கப்புறமா ஸ்ரீவாட்டு பாடம் வந்து நம்மளுக்கு கொடுத்தாங்க, படிச்சோம். மறுபடியும் நம்ம ஸ்ரீவாட்டு அரங்கேற்றம் பண்ணிட்டு இருக்கோம்.
ரொம்ப சந்தோஷம். அதாவது நாடகத்துல அடிப்படையில இருந்து நீங்க வந்திருக்கீங்க.
ஆமா ஆமா.
அப்ப அவங்கள மிகச்சிறந்த கலைஞராக உருவாக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இன்னைக்கு வள்ளி திருமண நாடகத்துல நீங்க வந்து மிக சிறப்பாக வள்ளி திருமண நாடகத்துல சிரிபாட்டாக பயணிக்கிறீர்கள். இந்த வள்ளி திருமண நாடகத்துல உங்களோட பல்வேறுபட்ட அதாவது ராஜ நடிகர்கள் நடிச்சிருப்பாங்க. அதுல வந்து உங்களை மனம் கவர்ந்தவர்கள் அப்படின்னு யாரை சொல்லுவீங்க?
இல்ல, மனம் கவர்ந்தவங்க என்னை விட நிறைய சீனியர் இருக்காங்களா, அவங்க எல்லாருமே நம்மளுக்கு பிடிக்கும். ஏன்னா அவளோட நம்ம இது வரைக்கும் நிறைய பேரோட நம்ம நடிக்கல, இப்பதான் நம்ம புதுசா வந்திருக்கனால ஓரளவு ராஜபாட்டை பார்த்திருக்கோம்.
ம். ம்.
அவங்களோட நம்ம வந்து சேர்ந்து நாடகம் நடிச்சிருக்கோம். ஆனா என்னை விட நிறைய சீனியர் ஆர்டிஸ்ட் இருக்காங்க, அவங்களோட நடிக்கணும், இன்னும் வளர்ந்து எல்லாரோடையும் நம்ம நடிக்கணும்னு எனக்கு ஒரு ஆசை. அதுல வந்து எங்க சங்க செயலாளர் வந்து மரியாதைக்குரிய சகோதரர் ராஜசேகர் அவர்கள் வந்து, ஆமா, அவர்கள் வந்து எனக்கு வந்து ரொம்ப ஒத்துழைப்பு.
ராஜசேகர்.
அதே மாதிரி என்னன்னா அவரோட நடிக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப சந்தோஷம். அப்போ இந்த வள்ளி திருமண நாடகத்துல நடிச்சிட்டு இருக்கீங்க. இந்த வள்ளி திருமண நாடகத்துல வள்ளியா வந்து நீங்க வந்து வேடமிட்டு வாரீங்க. நாரதரை சந்திச்ச உடனே அப்ப என்ன பாடல் பாடுவீங்க?
நாரதரை வந்து வரவேற்கிறதுக்கு பாட்டு நிறைய இருக்குது.
ஏதேனும் ஒரு பாட்டு.
எல்லாரும் ஒரு ஒரு பாட்டு பாடுவாங்க. நான் வந்து இந்த
நீங்க விரும்பி பாடுறது அகத்தியர் படம்.
அகத்தியர் படத்துல வந்து அந்த தலைவா தவ புதல்வான்னு ஒரு பாட்டு இருக்கும்.
கொஞ்சம் பாடி காமிக்கலாமா?
அது வந்து என்னன்னா ஆக்சுவலா அது வந்து முனிவருக்கு பாடுற பாட்டு.
நாரதரும் முனிவர் தானம்மா, திரிலோக சஞ்சாரி.
நாரதர் அதாவது என்னன்னா அது வந்து ஆமா, இதுக்கும் அதுல உள்ள வார்த்தைகளுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லாம இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால வந்து எங்க சங்க தலைவர் வந்து ஞானசேகர் அந்த அவர் வந்து என்னன்னா அந்த வார்த்தைகள் இவருக்கு இப்படிதான் பாடணும்னு வார்த்தைகள் எழுதி ஒரு பாட்டு நம்மளுக்கு அந்த டியூன்லேயே போட்டு கொடுத்துருக்காரு. அந்த பாட்டை தான் நான் வந்து எப்பயுமே நாரதருக்கு வருகை பாட்டா பாடுறேன்.
கொஞ்சம் ஏதேனும் ஒரு 4 வரி பாடி காமிச்சாலும் மிக மகிழ்ச்சியாக இருக்கும்.
தத்தஜம் தத்தத்தஜம் தத்தஜம் தத்தத்தஜம் தத்தத்தத்தஜம் தஜம் தச்சம் தஜம் தச்சம் தீ தனக்கு தமிக்கு நக்கு தரி இருந்த தா தலைவா கலை புதல்வா வருகவே, தலைவா கலை புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வணங்கவே, தலைவா கலை புதல்வா வருகவே, உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வணங்கவே. தத்தருதான் தருகிடுதாங்க தருகிடுதோ தக்கிட்ட தாங்கு சொன்ன தக்கிட்ட தாங்கு சொன்ன தக்கிட்ட தாங்கு சொன்ன த த நிலையான புகழ் கொண்ட கலை மாமணி ஆ ஆ நிலையான கலை கொண்ட கலை மாமணி நிறைவான குணக்குன்றே அருள் மாமுனி, நிலையான புகழ் கொண்ட கலை மாமணி நிறைவான குணக்குன்றே அருள் மாமுனி, நெடுங்காலமாய் வணங்காமுடி நெடுங்காலமாய் வணங்காமுடி இலங்கேதனின் வதம் காணவே நீ இலாதி வேறு யாரொரு வழி செய்வார் ஈரேல் உலகிலுமே தலைவா கலை புதல்வா வருகவே உந்தன் தாமரை தாழ் பணிந்தேன் வணங்கவே. இசையில் மலை நீயே இகத்தின் திரு நீயே கருணை கடல் நீயே கழக புகழ் நீயே, இசையில் மலை நீயே இகத்தின் திரு நீயே கருணை கடல் நீயே கழக புகழ் நீயே, இசைதொரு யாழினை எடுத்து இன்னிசை ஸ்வரம் அது படைத்து.
ரொம்ப அற்புதமா பண்ணீங்க. அதாவது அவர் வந்து எப்படின்னா கலைமகளுடைய மகன், அதனால வந்து கலைப்புதல்வா என்ற அந்த பாடலை வந்து மிகச்சிறப்பாக மாற்றி அருமையாக பாடினீங்க. ரொம்ப ரொம்ப வாழ்த்துக்கள்.
நன்றி.
என்ன ரொம்ப அருமையா இருந்தது. அதே போல முருகனை சந்திப்பீர்கள், என்ன வேடனாக வருவாரு, இல்லைன்னா முருகனா வருவாரு.
ஆமா.
அப்ப முருகனா வர்றப்போ அந்த முருகனை சந்திக்க வந்து என்ன எப்படி அந்த மனநிலை, அந்த பாடல்கள் என்ன பாடுவீங்க?
இல்ல, முருகனை சந்திக்கும் போது வந்து எல்லா மேடையிலயும் ஒரே பாட்டுலாம் இல்ல.
ம். ஆமா, அதுல உங்களுக்கு பிடித்தமான பாடல்?
அப்போ அந்த நேரத்துல எனக்கு பிடித்தமான பாடல் நான் என்ன பாடுவேன்னா, அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தேன் என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா, உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக, அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தேன் என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
ஆ.
நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 குளிரல்லவா, நான் உங்கள் பக்கத்தில் வந்தேன் என்றால் மாதங்கள் 12 குளிரல்லவா, வானோடு இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே, மேகங்கள் இல்லாத வானில்லையே, நீ இன்றி எப்போதும் நான் இல்லையே, உன்னோடு ஒன்னாக கண்ணோடு கண்ணாக, அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி ஒருத்தேன் என் மீது எய்தானம்மா, அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
ஏன்னா திருத்தணிக்கு பக்கத்துல இருக்கிறதுதான் வள்ளிமலை. வள்ளிமலையே ரொம்ப குளுமையான பகுதி. அதனால முருகப்பெருமான் வந்தா நமக்கு குளுமையா தானே இருக்கும். அது ரொம்ப அற்புதமான பாடல் வாயிலாக நீங்க சொல்லி காமிச்சிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். அதாவது பொதுவா இன்னைக்கு இருக்கக்கூடிய நாடக உலகத்தை பத்தி நீங்க என்ன நினைக்கீங்க? உங்களுடைய கருத்து என்ன?
இல்ல, என்னோட கருத்து என்னன்னா, நான் சின்ன பிள்ளையில இருக்கும்போது நாடகம் அவ்வளவா விரும்பி பார்க்க மாட்டேன்.
ம்.
அந்த டான்சர் பப்புன்னு அவங்க வந்தோடனே எல்லாரும் போயிடுவாங்க, அது பழக்கம் ஆயிருச்சு.
ஆமா.
ஆனா இப்ப என்னன்னா நாடகத்தை வந்து எல்லாரும் பார்க்கணும், அந்த புராணம் அதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்.
ம்.
முன்னாடி எனக்கு முன்னாடி இருக்கிற நிறைய சீனியர் ஸ்ரீவாட்டு வள்ளியா வேடம் போடுறாங்க பாருங்க, அவங்களும் நிறைய பேசுறாங்க.
ஆமா.
நானும் இன்னும் அதுல இருந்து நிறைய கத்துக்கணும். அது மாதிரி அவங்கள ஆமா கண்டிப்பா.
எல்லாம் முருகன் உங்களுக்கு அருள் செய்வாருமா.
அதனால வந்து அதெல்லாம் இப்ப சின்ன பிள்ளை வந்து இந்த ஆர்கெஸ்ட்ரா கரகாட்டம் அதெல்லாம் பார்க்கணும்.
ம்.
ஆனா என்னன்னா வள்ளி திருமண நாடகத்தை வந்து எப்பவுமே நான் எல்லார்ட்டையும் கேட்டுக்கிறது என்னன்னா, இந்த டான்சரு பப்புன்னு அவங்க வந்த உடனே யாரும் எந்திரிச்சு போயிடாம கடைசி வரைக்கும் அந்த அந்த கதையை வந்து எல்லாரும் பார்த்து தெரிஞ்சுக்கிறணும். அப்பதான் இனிமே வருகின்ற சமுதாயத்துக்கு வந்து அது என்னன்னா, வள்ளி திருமண நாடகம் ஒரு நல்ல நாடகம், அதுல பார்த்தா நிறைய விஷயங்கள் நம்மளுக்கு தெரியும், புராணம்லாம் அதுல நல்லா சொல்றாங்க அப்படின்னு வர்ற பிள்ளைங்களுக்கு வந்து நம்ம அதை தெரியப்படுத்தணுங்கிறதுக்காண்டி தான் இது வந்து நம்ம சொல்றோம். அதனால என்னன்னா வள்ளி திருமண நாடகம் அப்படின்னாவே அதை யாரும் கொஞ்சம் அவாய்ட் பண்ணாம எல்லாரும் பார்க்கணும் அப்படிங்கிறது வந்து என்னோட வேண்டுகோள்.
இதுதான் நீங்க சொன்ன போலாமா, இன்னைக்கு இலக்கியங்களையும் ராமாயண மகாபாரத கதைகளையும் அதுல இருக்கக்கூடிய தாற்பயங்களையும் இன்னைக்கு வந்து வள்ளி திருமண நாடகம், அந்த நாடகத்தின் மூலமாக நம்முடைய நாடக கலைஞர்கள் மிகச்சிறப்பாக வளர்த்து கொண்டிருக்கிறார்கள். எனவே மீண்டும் ஒரு முறை சொல்லுகின்றேன், இலக்கிய பேச்சாளர்களை காட்டிலும் நாடக கலைஞர்கள் இன்றைக்கு தமிழ் வளர்ச்சியிலே மிகப்பெரிய பங்காற்றி கொண்டிருக்கிறார்கள் என்பது உள்ளது உள்ளபடியே நான் ஒரு இலக்கிய பேச்சாளர் என்கின்ற முறையிலே நான் அதை ஒத்துக்கொள்கிறேன். இவ்வளவு நேரம் உங்க பொன்னான நேரத்தை ஒதுக்கி Rani Balamurugan யூடியூப் சேனலுக்காக நீங்க ஒரு இவ்வளவு நேரம் ஒதுக்கி உங்களுடைய கருத்துக்களை சொன்னமைக்கு மிக்க நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நன்றி, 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 வணக்கம்.
நன்றி, நன்றிம்மா, நன்றி.